ஆ, திருடன் திருடன், ஐயோ கொலை கொலை. இப்படிதாங்க நம்ம சப்தம் போட்டு சப்தம் போட்டு கொண்டே இருக்கிறோமே தவிர நாம் யோசிப்பதில்லை. திருடங்க எல்லாம் யாருங்க? நம்ம சகோதரங்க, நம்ம அங்கிள், நம்ம அண்ணன், நம்ம உறவு. ஏன் நம்ம அவங்கள கண்டு பயப்படுறோம்? எதுக்கு பயப்படுறோம்? எது தைரியம்? நம்ம எதுக்குங்க வாழ்கிறோம்? அவங்க திருடக்கூடாது. எதனால திருடுறாங்க? இந்த தண்டனைகள் சரியில்லை. தண்டனைகள் சரியாக இருந்தால் திருடுவாங்களா? ஆ, உன்னை ஃபோனில் உள்ள ஜிமெயில் ஐடி ஒருத்தன் திருடி உன்னை ஹேக் பண்ணுறான்னா அவன் உனக்கு ஒரு கோடி நஷ்ட ஈடு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் திருடுவானோ? எல்லாத்துக்கும் சட்டங்கள் வேணுங்க. மக்கள் தொகை பெருக பெருக சட்டங்கள் இறுக்கமாக கொண்டு வர வேண்டும். அப்போதாங்க நம்ம நாடு நல்லாகும். அல்லாமல் இருந்தால் மக்கள் தொகை பெருக பெருக யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது திருடர்கள் பெருகுவார்கள். நீ யாரு நான் யாருன்னு கண்டுபிடிச்சாதானே நமக்கு உறவுகள் மலரும். 5 பகன் நகையை திருடினால் அதற்கு ஈடாக நான் 10 பகன் நகையை ஒப்படைக்க வேண்டும் என்றோ, இல்லை என்னுடைய உடைமைகள் அனைத்தையும் ஒப்படைக்க வேண்டும் என்றோ அப்படி ஒரு சட்டம் இருந்தால் திருடன் திருடுவதை நிறுத்தி விடுவான். எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தாங்க, பயம், திகில், கலக்கம், நடுக்கம், செத்து விடுவோமோ என்ற பயம், திருடன் நம்மை கொலை செய்து விடுவானோ என்ற பயம். பயத்தினால அமுங்கி அமுங்கி கிடக்கிறோமே தவிர இந்த சட்டங்கள், ஒருவன் கொலை செய்யப்பட்டால் அவனுடைய தலையை சீவ வேண்டும் என்ற சட்டம் வேண்டும். அப்படி சட்டம் இருக்கும் கட்டத்தில் அவன் திருடவும் மாட்டான், மற்றவரை கொலை செய்யவும் மாட்டான். ஏனென்றால் திருட போகும் இடத்தில் அவன் மற்றவரை கொலை செய்தால் அவனும் கொலை செய்யப்படுவான். கொலை செய்தவரின் தலையை சீவினால் மறுமுறை கொலை நடைபெறாது. கற்பழித்தவரின் கொட்டைமணியை வெட்டினால் மறுமுறை கற்பழிப்பு என்பதே நடைபெறாது. ஒரு மடங்கு திருடினால் 2 மடங்கு கொடுத்தாக வேண்டும் என்ற சட்டம் இருந்தால் சட்டங்கள் இறுக்கப்பட்டு மக்கள் மதிக்கப்பட்டால் திருட்டு என்னும் இருட்டை ஒழிக்கலாம். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. Thank you.